त्वया वित्तैषणाङ्गाः लोकैषणाङ्गाश्च युज्यितोऽहं दीक्षाचर्यं चरामि। पुनः पुनः पुनः।
ఈ ఆవరణం నుంచి బయటకు వచ్చేది అందరూ దర్శనం చేస్తారు.
கருடாசனத்துல உட்கார்ந்து ஆச்சாரியால அவர் பிரார்த்தனை பண்ண போறார். కరుడాసనంలో కూర్చొని ఆయన ఆచార్య స్వామి వారిని ప్రార్థన చేస్తారు. गरुडासन में उपस्थित अपने आचार्य को संबोधित करते प्रार्थना करेंगे। His Holiness will take the Garudasana and address his Guru now.
భో జగన్నాథ
भो जगन्नाथ गुरो संसारवह्निना दग्धं मां कालदष्टं च त्वामहं शरणागतः। यो ब्रह्माणं विदधाति पूर्वं यो वै वेदांश्च प्रहिणोति तस्मै तं ह वेदामात्मबुद्धिप्रकाशं मुमुक्षुर्वै शरणमहं प्रपद्ये। हि भगवो ब्रह्मा।
சகல
ஓமித்யங்கீகார.
இப்போ பெரியவா அந்த சங்க தீர்த்தத்தை பிரணவத்தினால அபிமந்திரணம் பண்ணி அவருக்கு இப்போ அபிஷேகம் பண்ணி வைக்க போறா.
சாலக்கிராம அவ சிரஸ்ல வைக்கிறா. சாலக்கிராம his, his holiness சாலக்கிராம சுவாமி వారి శిరస్సులో పెడుతున్నారు. సాలగ్రామ్ మహారాజ్ के शिरस में प्रतिष्ठित करके शंकाभिषेक कर रहे हैं. శంఖంతో అభిషేకం సాలగ్రామానికి చేస్తున్నారు. His Holiness is doing Abhisheka with Shankha to Salagrama. சங்கால சாலக்கிராமத்துக்கு பெரியவா அபிஷேகம் பண்ணிட்டு இருக்கா. இளைய சுவாமிகள் வாளுடைய தலையில அந்த சங்கத்தை பிரதிஷ்டை பண்ணி, அந்த சால கிராமத்தை பிரதிஷ்டை பண்ணி. சாந்தி பாட் அர்யமா.
எல்லா வைதிகாலும் சேர்ந்து சொல்லுங்க.
ப்ரஹஸ்பதி
தன்னோ விஷ்ணுருக்ரமே.
நமஸ்தே வாயோ त्वमेव प्रत्यक्षं ब्रह्म वदिष्यामि, ऋतं वदिष्यामि, सत्यं वदिष्यामि, अवतु वक्तारम्. ॐ शान्ति शान्ति शान्तिः.
ஓம் சகஸ்ரசீர் புருஷ ஏவேதம் சர்வம் யத்பூதம் யச்ச பவ்யம் உதாமிருதத்வஸ்யேஷானோ யதன்னேனாதிரோகதி ஏதாவானஸ்ய மகிமதம் திவி திரிபாதோர்த்தமுதயேத் புருஷப்பாதோऽஸ்யேகபவத்புனः ததோ விஸ்வம் யக்ராமஸ்தாதனானசனே அபி தஸ்மாத் விராலஜாயத விராஜோ அதிபுருஷः स जातो अत्यरिच्यत पश्चाद्भूमिमतो पुरः जातमग्रहः तेन देवाय ददात्यारुषायश्च तस्मात् यज्ञाः चक्रे वायव्यानारण्यान् ग्राम्याश्च ये तस्माभ्याः आसीदन्तरिक्षं
शीर्ष्णाभ्यौ समावर्तत पद्भ्यां भूमिर्दिशश्रोत्रात् तथा लोकान् आकल्पयन् सप्तास्या
அமிர்தாபிஷேகத்தை பண்ணி வச்சு அவளுடைய இந்த ஒரு உன்னதமான ஸ்திதிக்கு அவள் அழிச்சுன்னு வந்திருக்கா சிஷ்யால. இப்போ இதுக்கப்புறம் அவ ஹிருதயத்திலேயே இவா தன் கைய வச்சு, பெரியவா கைய வச்சு
எல்லாரும் உட்காந்துக்கோங்க.
இந்த மந்திரங்கள்லாம் கேட்டாலே எல்லாருக்கும் கண்ணுல ஜலம் வந்துரும். ஏன்னா the true relationship between a teacher and disciple here is absolutely expressed here. என்னுடைய மனசுல இருக்கக்கூடிய என் தபசத்தினையும் உங்களுக்கு நான் கொடுக்கிறேன். என் மனசு உங்க மனசு வித்தியாசம் இல்லை, நான் நினைச்சது அத்தனையும் நீங்களும் நினைச்சு பண்ணணும் அப்படின்னு சொல்லி குரு தன்னையே சிஷ்யனுக்கு கொடுத்துடுறா. அந்த மாதிரி இந்த ஸ்லோகமானது அமைச்சிருக்கு. ఇప్పుడు
మమ వ్రతే హృదయం తే దధామి. మమ వ్రతే మమ వ్రతే హృదయం తే దధామి. మమ వ్రతే హృదయం తే దధామి. మమ చిత్తమను చిత్తం తే అస్తు. మమ వాచమేకమనాజుషస్వ. అదే బృహస్పతిష్ట్వా నియునక్తు మహ్యం. మమ వ్రతే హృదయం తే దధామి.
மகாவாக்கியத்தை உபதேசம் பண்ணப்படா இப்படி காயத்ரியானது போத்திண்டு ஆச்சாத்தியில உபதேசம் பண்றோமோ அந்த மாதிரி கிரமத்துல இப்ப நடக்க போறது. ఇప్పుడు స్వామివారు శిష్యులకి ప్రణవంతో సహా మహావాక్యాన్ని అనుగ్రహం చేస్తారు. అది ఎలా ఉపనయంలో మనము ఒక పట్టుబట్ట వేసి చెప్తామో అదే ప్రకారం ఇక్కడ కూడా స్వామివారి ఇద్దరు ఒక పట్టు లోపలే ఉపదేశం చేస్తారు. ఈ ఒక దివ్య సందేశము అందరూ దూరం నుంచి దీని మనస్సులో మనమందరము సంకల్పంతో ప్రార్థించాలి. సకల వాద్యం గట్టి మేళం ஒரு அஞ்சு நிமிஷம் வாசிக்கணும்பா. கெட்டி மேளம்.
கௌரி கல்யாணம் இல்லப்பா, கௌரி காலை வாசிக்க சொல்லு.
பக்கம் வந்திருக்கோம், எல்லாரும் இந்த பக்கம் வந்திருக்கோம்.
மேலேயும் பிடிக்கணும், கீழேயும் பிடிக்கணும்.
ஆ, மேல மேல யாரும் இல்ல, மேல யாரும் இல்ல.
அங்க அங்க இருந்து எடுக்கும். நல்லா வராது, வராது, வராது.
இல்ல இல்ல இல்ல, வராது வராது வராது.
கொஞ்சம் பின்னாடி அண்ணா, கொஞ்சம் பின்னாடி பின்னாடி இருக்கோம்.
வாசி வாசிட்டே இருக்கணும்.
நான் சகல வாத்தியம் சகல வாத்தியம் வாசிச்சுட்டே இருக்கணும். வெடி போறதா இருந்தா போடுங்கோ, வெடி வெடிங்கோ. சகல வாத்தியம் ஹரஹர சங்கர ஜெய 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 சங்கர சொல்லுங்க.
அதுக்கப்புறம் மகா வாக்கியம்னு சொல்லி அந்த மகா வாக்கியங்கள்லாம் உபதேசம். இதெல்லாம் ஆச்சாரியால் சிஷ்யாளுக்கு நேர கொடுக்கறா. எல்லாரும் தீபாராதனையை தரிசனம் பண்ணுங்கோ.
ஜய ஜய சங்கர ஜய ஜய சங்கர
பகவானுக்கு
சங்கர
ராஜேதத்ச ராஜ்யமாதத்தே யோ ராஜா சன்ராஜ்யோ வாசோ மே நயயதே
சோமே நயஜதே தேவசுவாமேதாகு வந்தி ஏதாவந்தோ வை தேவானாகோ சவா ஏவாஸ்மை சமான் ஜய தேவசூராஜா பவதி.
அமேகம் சுபம் சதாசிவ சமாரம்பா சங்கராச்சாரிய
சங்கதாசிவசமாரம்பாம்
அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு.
வந்தே குரு பரம்பரா.
எல்லா எல்லாரும் இன்னொரு தடவை சொல்லுங்க. சதாசிவ சமாரம்பா
சதாசிவசமாரம்பாம்
சங்கராச்சாரிய மத்தியமா
சங்கராச்சாரிய மத்தியமாம்
அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம்
அஸ்மதாச்சாரிய பர்யந்தம்
வந்தே குரு பரம்பரா.
வந்தே குரு பரம்பரா.
ஜகத்குரு சங்கராச்சாரிய மகாராஜ் கி. ஆதி சங்கராச்சாரிய பரம்பராகத மூலாம்நாய சர்வஜ ஸ்ரீ காஞ்சி காமகோடி பீட்டாதிபதி.
ஜெய்.
सभी को दे रहे हैं, सभी को ये प्रसाद आएगा। श्रद्धा भक्ति से इसका स्वीकार करना इस।
வந்தே குரு பரம்பராம். இன்று நடந்த இந்த மகத்தான பிரம்மாண்டமான விமர்சையான இந்த நன்னிகழ்ச்சி பரம்பரையை, பாரம்பரியத்தை, பரம்பரை நம்பிக்கைகளை நாம் தெரிந்து கொள்வதற்கு, புரிந்து கொள்வதற்கு, அதன்படி நடப்பதற்கான இந்த தேசத்திலேயே மிக மிக முக்கியமான பீடங்களாக விளங்கக்கூடிய காஞ்சி காமகோடி பீடத்தினுடைய தியாக பரம்பரையின் அடையாளமாக, தியாக பரம்பரையின் சிகரமாக, தியாக பரம்பரையின் உண்மையான உருவமாக இன்று நம்மிடையே அந்த குடும்பத்திலிருந்து இவர் இந்த பக்கம் வந்து வந்திருந்தாலும் இந்த காஞ்சி காமகோடி பீட குடும்பத்திலே இவர் சேர்ந்திருக்கிறார். ஆகவே இந்த அரிய நிகழ்ச்சியிலே நம்முடைய பெரியவர்களுடைய ஆசீர்வாதத்துடன் இவர்களை இன்று முதல் சத்ய சந்திரசேகரேந்திர சரஸ்வதி, சத்ய சந்திரசேகரேந்திர சரஸ்வதி, சத்ய சந்திரசேகரேந்திர சரஸ்வதி என்கிற பெயருடன் அனைவரும் அழைத்து மகிழ்ந்து அந்த குரு பரம்பரையினுடைய அனுகிரகத்தை இவர் மூலமாக நீங்கள் அனைவரும் பெற்று உங்களுடைய தர்ம மார்க்கமானது மேன்மேலும் சிறப்பதற்கு அனைவரும் அந்த அர்த்தத்தை பெறுவதற்கு நீங்கள் எல்லோரும் முயற்சிக்க வேண்டும். சத்யவிரத நாமாங்கித காஞ்சி திவ்ய கஷேத்ரே என்பதாக நீங்கள் எல்லோரும் ஸ்வஸ்தி ஸ்ரீமதிகில பூமண்டலாலங்காரா என்பதிலே சத்யவிரத நாமாங்கித என்று சொல்கிறீர்கள். சத்தியத்தை, அதாவது பிரம்ம பரமாத்மாவை விரதமாக கொண்டு அல்லது விரதத்தை உண்மையாக மேற்கொண்டு, இதற்காகவோ புகழுக்காகவோ படாடோபத்திற்காகவோ மேற்கொள்ளாமல் ஆத்மார்த்தமாக அந்த சத்தியவிரதத்தை மேற்கொண்டு மூன்று வேதங்களையும் அத்தியனம் செய்து குருமுகமாக திரிவேதியாக அங்கங்களோடு சேர்ந்து எந்த ஒரு வேதத்தை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக வேதோ நித்தியம் அதீயதாம் என்று ஆச்சாரியர்கள் சொன்னார்களோ, எந்த வேத பரம்பரையை பிரச்சாரம் செய்வதற்காக நம்முடைய பெரியவாளும் புது பெரியவர்களும் பாடுபட்டு ஒரு நல்ல வழியை நமக்கு காண்பித்திருக்கிறார்களோ, அந்த வழியை இளம் வயதிலேயே அந்த பூர்வ சம்ஸ்கார சம்பந்தத்தினாலே பிரபேதிரே பிராக்தன ஜன்ம வித்யாக என்கிற விதத்திலே இந்த அத்தியாத்ம வித்யா வித்யானாம் இந்த அத்தியாத்ம வித்தியை கற்று தேர்ந்தெடுக்கக்கூடிய இவர்களுக்கு அந்த சத்யவிரத நாமாங்கித காஞ்சி திவ்ய கஷேத்திரத்தினுடைய சம்பந்தமும் வரங்கள் நமக்கு தேவை. அந்த வரங்கள் ஞானமாகவும் இருக்கலாம், ஐஸ்வர்யமாகவும் இருக்கலாம், சந்தானமாகவும் இருக்கலாம், வித்யாகவும் இருக்கலாம், நல்ல சுவாவமாகவும் இருக்கலாம். அதிலே அனைவருக்கும் உணவு, அனைவருக்கும் நல் உணர்வு, அனைவருக்கும் நல்ல உள்ளம், இதை அளிக்கக்கூடிய அன்னவரம் சத்யநாராயண சுவாமியினுடைய அனுகிரகத்தையும் மனதிலே கொண்டு சத்ய சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமி என்பதாக காஞ்சிபுரத்தினுடைய பெயரும் சத்யவிரதம் என்பது. எங்கிருந்து இன்றைய தினம் பக்தர்களுக்கு இந்த ஒரு அக்ஷய திருதியை தினத்திலே பதினேழு வருஷங்களுக்கு பிறகு அந்த புதவாரமும் ரோகிணியும் சேர்ந்த அக்ஷய திருதியை வர இருக்கிறது. இப்படி இந்த ரொம்ப மிக மிக முக்கியமான முகூர்த்தத்திலே குறைந்த அவகாசத்திலே நீங்கள் அனைவரும் நிறைந்து காணப்படுகிறீர்கள். மனதினாலேயும் நீங்கள் நிறைந்து காணப்படுவீர்கள் என்று நினைக்கிறோம். இந்த நேரத்திலே நீங்கள் எல்லோரும் உங்களுக்கான குரு வந்திருக்கிறார். அவருக்கான சிஷ்யர்களாக நீங்கள் அனைவரும் உங்களுடைய ஸ்ரத்தையை, உங்களுடைய பக்தியை, உங்களுடைய சமர்ப்பணா புத்தியை மேன்மேலும் அதிகரித்துக் கொண்டு இந்த ஞான பரம்பரையானது, தியாக பரம்பரையானது, சேவை பரம்பரையானது மேலும் மேலும் இந்த தேசத்திற்கும் இந்த தர்மத்திற்கும் இந்த சமுதாயத்திற்கும் உலகத்திலே விஸ்வசாந்தி ஏற்படுவதற்கும் அத்வைத தத்துவம் பிரச்சாரமாவதற்கும் அனைவருக்கும் பதவி, அனைவருக்கும் தவ வலிமையோடு கூடிய பெரியவாளுடைய அனுகிரகத்தோடு மேன்மேலும் இந்த தர்மங்கள் துவாத்ரிம்ச தர்மபாலினி என்கிற காமாட்சி அம்பாளுடைய அனுகிரகத்தோடு மேன்மேலும் சிறப்பதற்கு அனைவரும் முயற்சிப்போமாக. ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர.
மங்களவாத்தியம். எல்லாரும் நவுந்துக்கோங்க. பெரியவா ரெண்டு பேரும் வர போறோம். எல்லாரும் தரிசனம் பண்ணலாம். யாரும் எழுந்திருக்க கூடாது. எல்லாரும் உட்காந்துக்கோங்க. ஆதிசங்கராச்சாரிய பரம்பராகத மூலாம் நாய சர்வஜ ஸ்ரீ காஞ்சி காமகோடி பீடாதிபதி ஜெகத்குரு சங்கர விஜயேந்திர சரஸ்வதி மகாராஜ் கி. ஆதிசங்கராச்சாரிய பரம்பராகத மூலாம் நாய சர்வஜ ஸ்ரீ காஞ்சி காமகோடி பீடாதிபதி ஜெகத்குரு ஸ்ரீ சத்ய சந்திரசேகரேந்திர சரஸ்வதி மகாராஜ் கி. ஸ்ரீ சத்ய சந்திரசேகரேந்திர சரஸ்வதி மகாராஜ் கி. சதாசிவ சமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்யமாம்.
குரு பரம்பராம். மங்களவாத்திய வாசிங்கோ, மங்கள வாசிங்கோ. எல்லாரும் நகுந்தரணும். வைதிகா கைங்கறி எல்லாரும் நகர்ந்துக்கணும். பெரியவா ரெண்டு பேரும் அங்க போகணும். ரெண்டு பெரியவாளுக்கும் வழி விடுங்கோ. அப்ப நம்ம பீடத்தை நவுத்தி நம்ம பீடத்தை பீடத்தை இப்படி பெரியவா அந்த பக்கம் போனோம்னா பீடத்தை நவுத்தி விடணும். இப்ப இப்ப நவுத்தாதீங்க, கால் இடிக்கும். அவ ரெண்டு பேரும் அங்க போனோம்னா மத்தவாள்லாம் நவுந்துக்கோங்க. மத்தவாள்லாம் அங்கேயே நில்லுங்கோ. அண்ணா அண்ணா இங்க வழியில இருந்தா பெ- தெரியாது. இங்க பிள்ளையாட்ட கொலையா, பிள்ளையாட்ட கொலையா, அதுக்காக அங்க பாக்கலாமேன்னு பார்த்தேன். அண்ணா எல்லாரும் பிள்ளையார் சன்னதி விட்டு நில்லு.
साम्यं विधत्ते भवति लोकमः तेन वा लौकिक।
எலக்ட்ரிஷியன் எங்க இருக்கு?